மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருந்து கர்நாடகா வழியாக தமிழகத்திற்குள் நுழைய முயன்ற குதிரைகளுடன் வந்த ஆம்புலன்ஸ் வாகனம் திருப்பி அனுப்பி வைப்பு. ஓசூர் கால்நடை மருத்துவ குழுவினர் நடவடிக்கை. அண்மையில் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா ஆகிய பகுதிகளில் பறவை காய்ச்சல் பரவி வருவதாக வந்த தகவலின் பெயரில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தமிழ்நாடு கர்நாடக மாநில எல்லைப் பகுதியான ஜூஜுவாடி சோதனை சாவடியில் கால்நடை துறையினர் மற்றும் சுகாதாரத்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கர்நாடக மாநிலத்தில் குதிரைகள் உள்ளிட்ட கால்நடைகளுக்கு நோய்கள் தாக்கியுள்ளதாகவும் இதன் தாக்கம் மனிதர்களையும் பாதிப்பிற்கு உள்ளாக்கும் என்பதாலும் கால்நடை மருத்துவ குழுவினர் மாநில எல்லையில் சோதனையில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று மகாராஷ்டிரா மாநிலத்தின் பதிவு கொண்ட கால்நடைகளுக்கான பிரத்யேக ஆம்புலன்ஸ் வாகனம் கர்நாடக மாநிலம் அத்திப்பள்ளியில் வழியாக தமிழக எல்லை நோக்கி வந்தது. இதனையடுத்து இதனை தடுத்து நிறுத்திய கால்நடை மருத்துவ குழுவினர் ஆம்புலன்ஸ் வாகனத்தை சோதனையிட்டனர். அப்பொழுது அந்த வாகனத்தில் ஐந்து குதிரை கன்றுகளுடன் ஒரு குதிரை இருப்பது தெரியவந்தது. உடனே குதிரைகளுடன் வந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தை கால்நடை மருத்துவ குழு அதிகாரிகள் மீண்டும் கர்நாடக மாநிலத்திற்குள் திருப்பி அனுப்பி வைத்தனர். இந்த ஆம்புலன்ஸ் வாகனம் தமிழ்நாடு எல்லையை கடந்து கர்நாடக மாநில பகுதிக்குள் செல்லும் வரை பின்தொடர்ந்து உடனே உடன் சென்ற மருத்துவ குழுவினர்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதை உறுதி செய்தனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.